Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். கர்த்தருடைய கரத்தை பிடித்துக்கொண்டு இந்த வாரத்தை நாம் ஜெயத்தோடு தொடங்கி இந்த வாரத்தின் ஆயத்த நாளுக்கு நாம் வந்திருக்கிறோம். கர்த்தருடைய பெரிதான கிருபை நம்மை நடத்தி கொண்டு வருகிறது. இந்த நாளிலும் தேவனை நாம் ஆராதிப்பதற்காக நாம் ஆயத்தமாவோம். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி ரெண்டாம் சங்கீதம் ஏழாம் வசனம். Psalms one forty two verse seven. உமது நாமத்தை நான் துதிக்கும்படி என் ஆத்துமாவை காவலுக்கு நீங்கலாக்கிவிடும். எனக்கு நீர் தயவு செய்யும்போது நீதிமான்கள் என்னை சூழ்ந்து கொள்ளுவார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே தேவனுடைய ஆலயத்திற்கு வந்து ஆண்டவரை ஆராதித்து கர்த்தருடைய ஊழியத்திலே பங்கு பெறுவதற்கு ஆயத்தமாகிற நீங்கள் ஆண்டவரிடத்திலே கேட்க வேண்டிய பகுதி, ஆண்டவரே உம்மை நான் விடுதலையோடு ஆராதிப்பதற்கு என் ஆத்துமாவை காவலுக்கு நீங்களாக்கிவிடும். சில நேரங்களில் தேவனை ஆராதிக்கிற ஜனங்களை நம்ம பார்க்கும்போது ஒரு துக்கத்தோட, மனதில் இருக்கிற வேதனையோட அவங்க அப்படியே வர்ஷிப்பில் நின்றுட்டே இருப்பாங்க. ஆராதனையில் பிரசங்கம் கேட்கும்போது கூட அந்த கவலையோட துக்கத்தோட அப்படியே கேட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த ஆத்துமாவை குறித்து சங்கீதக்காரன் சொல்லுகிறான், இது காவலில் இருக்கிற ஆத்துமா, பிரிசன்டு சோல். அதனால பிரயோஜனம் இல்லை. ஒரு சிறையிருப்பில் இருக்கிற ஒரு ஜெயில் கைதி துவண்டு போயிருக்கிறான்ல, அவன்கிட்ட ஒரு எழுச்சியே இருக்காது. அப்படிப்பட்ட நிலவரத்துக்கு பிசாசு நம்மை கொண்டு வருவான். அதனால தான் இந்த நாளில் நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே உங்கள் சமூகத்துக்கு நான் போகும்போது என் ஆத்துமா சிறையிருப்பில் இருக்கக்கூடாது, என் ஆத்துமாவை காவலுக்கு நீங்களாக்கி விடும். ஏன் காவலுக்கு நீங்களாக்கணும்? இந்த கவலை, இந்த துக்கம், இந்த உலக பிரகாரமான காரியங்கள், இந்த லௌகீக துக்கம், இவைகள் நம்மளை ஆட்கொள்ளும் போது ஒரு சரியான ஆராதனையை, சரியான துதியை நம்ம உள்ளத்திலிருந்து ஆண்டவர் கொடுக்க முடியாது. அப்படியே அது சிறையிலே இருக்கும். ஏதோ கடமைக்கு கை தட்டுவோம், கடமைக்கு பாட்டு பாடுவோம், உணர்ந்து அப்பாவுக்கு கொடுக்குற பலியில் நமக்கு சோர்ந்து போயிடுவோம்.
அப்போ ஆண்டவர் பார்ப்பார், உற்சாகம் இல்லாத பலியில் கர்த்தர் பிரியப்பட மாட்டார், உற்சாக பலியில தான் கர்த்தர் பிரியப்படுவார். ஆகவே இந்த நாளில் உங்களை நல்லா ஆயத்தப்படுத்தி, ஆண்டவரே என் வாயிலிருந்து புறப்படுற துதி ஸ்தோத்திரம் மற்றவங்க சுற்றி போடுற ஆரவாரத்தினால அல்ல, என் ஆத்துமாலிருந்து வரணும். அதுக்கு இந்த காவல்லேருந்து விடுவீங்க ஆண்டவரே. பிரச்சனைகள் இருக்கிறது உண்மைதான், நெருக்கங்கள் இருக்கிறது உண்மைதான், பாத கடினம் என்பது உண்மைதான். ஆனால் அது என்னை ஆட்கொள்ளக்கூடாது. உங்கள் அன்பும் உங்கள் பாசமும் உங்கள் மேலே இருக்கிற நேசமும் இதை தாண்டி வரணும் ஆண்டவர். அதுக்கு இந்த நாள் என்னை பலப்படுத்துங்க, துதியில பலப்படுத்துங்க. தாவீது சொல்றான்ல, ஆண்டவரே நீர் மீட்டுக்கொண்ட என் உதடுகளும் என் ஆத்துமாவும் கெம்பீரித்து மகிழும். அதான் மீட்டெடுக்கிறார், காவல்லேருந்து மீட்டெடுக்கிறார், சோதனையிலிருந்து கர்த்தர் மீட்டெடுக்கிறார். அதை இந்த காலை வேளையில வாஞ்சிங்க, கர்த்தர் அந்த துதியை கொடுப்பார். நீங்கள் அப்படிப்பட்ட துதி ஸ்தோத்திரத்தை செலுத்தும் போதே உங்களை இருக்க சுற்றி இருக்கிற அந்தகாரமான பாதை வெளிச்சம் பெற்று, இந்த பகுதி சொல்லுது, நீதிமான்கள் உங்களை சூழ்ந்து கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் தயையை பாராட்டுவார்கள். சீக்கிரத்தில் நீங்கள் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற தயையை பார்த்து நீங்கள் கர்த்தரை ஸ்தோத்திரிப்பீங்க, துதிப்பீங்க. உங்கள் பாதை வெளிச்சமாய் மாறும், உங்கள் கண்ணீரின் பாதை மாறும். கர்த்தர் உங்கள் கரத்தை பிடித்து நடத்துவார். ஆகவே இந்த நாளிலே ஆலயத்துக்கு வாங்க. நாளை காலையில் ஆண்டவருக்கு சித்தமானால் ஐந்து ஏழு ஒன்பது மூன்று ஆராதனைகள் காலையில், மாலை ஆறு முப்பது மணி Trustpuram த்தில் Kodambakkam த்தில் சாரோன் பெந்தேகோஸ்தே சபைக்கு வாங்க. அங்கே நடக்குது, கலந்து கொள்ளுங்கள். நீங்கள் தூரமாக இருப்பீர்களானால் பக்கத்தில் இருக்கிற நல்ல ஆவிக்குரிய சபைக்கு சென்று கர்த்தரை ஆராதிங்க. நல்லா உங்களை ஆயத்தமாக்கிக்கோங்க. காவலிலிருந்து உங்களை ஆத்துமா விடுதலையாகும். அதுதான் இன்னைக்கு கர்த்தர் கொடுக்கிற ரேமா. ஆண்டவரே என் ஆத்துமாவை காவலிலிருந்து விடுதலையாக்கணும். அதிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிப்பார். ஜெயத்தோடு கர்த்தரை ஸ்தோத்திரிப்பீங்க. உங்கள் பாதைகள் மாறும். தேவன் உங்களை நடத்துவார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுடைய ஆத்துமாவை காவலுக்கு நீங்களாக்கிவிடும். எந்தெந்த துன்பம், எந்தெந்த நெருக்கம், எந்தெந்த காரியம் அந்த ஆத்துமாவை நெருக்கி போட்டிருக்கோ, அந்த ஆத்துமாவில் ஒரு ஜீவன் இல்லாமல், அந்த ஆத்துமாவில் துதி இல்லாமல், அந்த ஆத்துமாவில் ஆராதனை இல்லாமல், ஒரு ஜெப சத்தம் இல்லாமல், ஒரு தோல்வியின் சத்தத்தை கொடுத்து நெருக்கி இருக்கிறதோ, இந்த நாளிலே கர்த்தர் இந்த ஆத்துமாவை விடுவிப்பீராக. இயேசுவின் நாமத்தினால உம்முடைய ஊழியக்காரன், உம்முடைய பிள்ளைகளுடைய ஆத்துமாக்களை விடுவிக்கிறேன் ஆண்டவரே. அவங்களுடைய சபைக்கு விடுதலையோடு வந்து ஆராதிக்க, உள்ளத்திலிருந்து ஒரு ஜெய சத்தம், துதியின் சத்தம் எழும்ப கர்த்தர் உதவி செய்யும். நீர் இதை செய்யும் பொழுது நீதிமான்கள் சூழ்ந்து கொண்டு உம்முடைய தயையை எண்ணி ஸ்தோத்தரிப்பார்கள் ஆண்டவரே. அந்த பாதைகளுக்குள்ளே நடத்தப் போகிறபடியால் உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரங்கள். துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.